வருகின்ற ஜூலை 14 சங்கடகர சதுர்த்தி. இந்த ஒரு நாளில் நாம் விநாயகரை நினைத்து எந்த ஒரு பரிகாரத்தையும் எந்த ஒரு வேண்டுதலையும் தொடங்கினோம் என்றால் அந்த நாளும் அந்த காரியமும் சிறப்பாக வெற்றியை தேடி கொடுக்குமாம். அப்படிப்பட்ட நாளன்று நாம் நமக்கு வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகருக்கு சில பொருட்களை நாம் தானமாக வாங்கி கொடுக்க வேண்டுமாம். அப்படி நாம் வாங்கி கொடுத்தோம் என்றால் நமது வேண்டுதல்கள் எது கேட்கிறோமோ விநாயகர் அதை நிறைவேற்றி வைப்பாராம். விநாயகரை பொறுத்தவரை நாம் நினைத்த காரியங்களையும் நமக்கு வேண்டியதையும் கொடுப்பதில் ஒரு முதன்மை கடவுளாக விநாயகர் துணை நிற்கிறார். எனவே நீங்கள் எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்பாகவும் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பாகவும் விநாயகரை நினைத்து அந்த ஒரு செயலை செய்யுங்கள். கட்டாயம் உங்களுக்கு அந்த செயலில் வெற்றியை தேடி கொடுக்கும். அப்படிப்பட்ட அதுவும் விநாயகருக்கு மிகவும் உகந்த நாளாக கருதக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியில் இந்த சில பொருட்களை மட்டும் நீங்கள் சங்கடகர சதுர்த்தியில் எப்படியாவது வாங்கி கொடுத்து விடுங்கள். மறக்காமல் இதனை காலையிலோ அல்லது மாலையிலோ நீங்கள் வாங்கி கொடுத்தீர்கள் என்றால் மிகவும் நல்லது. அதிக அளவுக்கு உங்களுக்கு பணமும் சேரும், செல்வமும் உங்கள் வீடு தேடி வந்துவிடுமாம். அவ்வளவு சக்தி இந்த பொருட்களுக்கு இருக்கின்றதாம். முதலாவதாக நீங்கள் விநாயகருக்கு பிடித்த அருகம்புல் இருக்கிறதல்லவா, அருகம்புல்ல நீங்க விநாயகருக்கு வாங்கி கொடுக்கணும். இப்படி அருகம்புல்ல வாங்கி கொடுப்பதன் மூலியமா நீங்க இதுவரைக்கும் செஞ்ச பாவங்கள் அனைத்திற்குமே ஒரு புண்ணியத்தை தேடும் வகையில் அந்த அருகம்புல்லானது உங்களுக்கு துணை நின்று உங்களுடைய கஷ்டங்களையும் அந்த பாவத்தினால் உங்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களை விநாயகர் தீர்த்து வைப்பாராம். அதற்கு அடுத்தபடியாக பழங்களையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். விநாயகர் கோவிலுக்கு பழங்களை வாங்கி கொடுக்கலாம். அங்கு வருகின்ற பக்தர்களுக்கும் உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யலாம். அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். முடிந்த அளவுக்கு விநாயகர் கோவிலில் அன்னதானம் நீங்கள் செய்ய விரும்பினீர்கள் என்றால் தேங்காய் சாதத்தை நீங்க விநாயகர் கோவிலில் வச்சு அழிச்சிங்கன்னா விநாயகரின் மனது அவ்வளவு குளிர்ச்சி அடையுமா, அவ்வளவு சக்தி அந்த தேங்காய் சாதத்துல இருக்காம். எனவே இதனையும் நீங்க பண்ணுங்க. முக்கியமா விளாம் பழம் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட விளாம் பழத்தை நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு வாங்கி கொடுங்கள். இதனால் விநாயகர் உங்களுடைய நீங்கள் நினைத்த காரியத்தையும் உங்களுடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றி வைப்பாராம். ஒரே ஒரு விளக்கையும் போட்டு முடிந்தால் விநாயகர் கோவிலை வலம் இருந்து இடதுபுறமாக 9 முறைகள் நீங்கள் சுற்றி வர வேண்டும். அருகில் ஏதாவது அரச அடி விநாயகர் மரம் இருந்தால் அந்த அரச மரத்திற்கு அடியில் கிராமப்புறங்கள்ல அரச மரத்துக்கு அடியில விநாயகர் கோவிலானது இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய விநாயகர் கோவில்களுக்கு சென்று பால் அதை வைத்து அந்த அங்குள்ள விநாயகருக்கு நீங்களே உங்களுடைய கைகளால் அபிஷேகம் செய்து பாலையும் நீங்கள் விநாயகருக்கு படைத்து விட்டு அதற்கு அப்புறமாக விநாயகருக்கு பிடித்த கொலக்கட்டையும் நீங்கள் படைத்து விடுங்கள். படைத்து விட்டு உங்களுக்கு வேண்டியவற்றை நீங்கள் கேளுங்கள். முக்கியமாக ஒரு விளக்கையும் ஏற்றிவிட்டு விநாயகரை நினைத்து நீங்கள் தியானம் இருக்க வேண்டும். இப்படி எப்பொழுதெல்லாம் சங்கடகர சதுர்த்தி வருகின்றதோ அந்த நாட்களில் இப்படி செய்து பாருங்கள். கட்டாயம் விநாயகரின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதனால் உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றிகளும் உங்களை தேடி வரும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது, இந்த ஒரு நாளிலும் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள்.